Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பட்டீஸ்வரம் பொன்னையா ராமஜெயம் காலேஜுங்க. இந்த காலேஜ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற தேக்கு தோப்பு இதுதாங்க. பட்டீஸ்வரம் டு கீழப்பழையார் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற தோப்பு. இந்த தேக்கு தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பட்டீஸ்வரம் பொன்னையா ராமஜெயம் காலேஜ் மிக அருகில் கீழப்பழையார் ரோட்டில் இருக்குதுங்க. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க பட்டீஸ்வரம் டு கீழப்பழையார் மெயின் ரோடுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதுதாங்க தேக்கு தோப்பு. இந்த தெரியுதுதாங்க ஷெட்டு போட்டு, அதுதாங்க போருங்க. இந்த ஷெட்டு போட்டிருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பக்கமும் கம்பி வேலி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக ஒரு 200 தேக்கு இருக்குதுங்க. இது தெரியுது பாருங்க ஷெட்டு, இதுதாங்க போரு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 94 குழி இருக்குதுங்க. ஒரு குழியோட விலை பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 200 தேக்கு மரம் இருக்குதுங்க. போர் வசதியும் இருக்குதுங்க. ஃபுல்லாக கம்பி வேலி கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்கங்க. பொன்னையா ராமஜெயம் காலேஜ் மிக அருகிலே இருக்குதுங்க இந்த தோப்பு. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின்சார வசதியும் இருக்குதுங்க. போருக்கு தேவையான மின்சார வசதியும் இருக்குதுங்க. இந்த தோப்பை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.